ஃப்ரெண்ட்ஸ், அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊருக்கு போகிறதுக்கு ஆயத்தமாயாச்சுங்க. இன்னைக்கு நம்ம ஊருக்கு போகிறப்ப ஓகேவா? எவ்வளோ ஐஸ் கட்டி பாருங்க, கல்லு மாதிரி எல்லா இடத்துலையும் விழுந்து கிடக்குதுங்க. 14 வருஷம் இங்க இருந்திருக்கீல்ல, அப்ப அதெல்லாம் பண்ணி தானே ஆகணும்.
நல்ல ஊடொன்னு ஒரு பயல் இருக்கு, அவனுக்கு தமிழ்ல சொல்லணும்னு எனக்கு தெரியாது. காலு கை கொஞ்சம் விளங்காது. படிச்சுக்கிட்டு இருக்கேன். BA pass ஆயிட்டு PGக்கு போய்ക്കൊண்டிருக்கேன். PGக்கு കോളേജിൽ படிச்சுக்கிண்டிருக்கேன்.
நைட் நேரத்தில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டப்ப உன்னோட அலப்பறை தாங்க முடியலன்னு நீங்க நினைக்கலாம். Welcome back another vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நோன்பு வந்து நம்ம வெற்றிகரமாக 13வது கால் தடத்தை பதிச்சிருக்கோம். எங்கேயா நைட்டே போயிட்டு வரணும்னா அப்போ நம்ம சகர் டைம் மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:30 ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் டைம் இருக்குது. நம்ம அண்ணன் வீட்டில் பார்ட்டி, ஏன்னா அவங்க தனியாக ஒரு சகன் ஆர்டர் பண்ணி நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொடுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அஸ்லம் பண்ணணும். நம்ம ரூமில் போய், நம்ம ரூமில் சாப்பாடு இருக்குது, பட் இருந்தாலும் அது கொஞ்சம் லைட்டாக மட்டன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம இந்த 13வது நோன்பை கால் தடத்தை பதிச்சிருக்கோம். அப்படியே நம்ம இன்னைக்கு உள்ள வீடியோவில் என்ன நடக்குதுன்னு தெரில, பார்த்துங்க, ஸ்டே டியூனாக இருங்க. அப்படியே நம்ம வீடியோ கிளிப்புக்குள்ளே போகலாம். என்னடா அது 13வது நோம்புன்ட்டா அதை கொண்டு என்னடா நைட் நேரத்தில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டப்ப உன்னோட அலப்பறை தாங்க முடியலன்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன பண்ணுறது, நம்ம அண்ணன் என்ன சாப்பிட்டோம், அந்த வீடியோ கிளிப் என்னால் எடுக்க முடியல, அண்ணன் எடுக்காத தம்பி அப்படின்ட்டாங்க. ஓகே அண்ணன், நோ ப்ராப்ளம். ஏன்னா அவங்களோட ப்ரைவசியும் ரொம்ப முக்கியம்ல. என்ன நினச்சாங்கன்னு தெரியல, வேணான்ட்டாங்க. நோ ப்ராப்ளம். இப்போ நம்ம மணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3:10 ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம சகர் சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நம்ம ஓனர் வந்து கிங் சல்மான் ஏற்கனவே நம்ம ஒரு 6 பிளாக் முன்னாடி போட்டிருப்போம். இருங்க, முதல்ல அந்த எக்ஸிட் எடுத்துக்கிறேன். இது வந்து பார்ட் 2ங்க. டிப்ஸு நியூ டிரைவர் வரவங்களுக்கு பார்ட் 2. இந்த ரோடை பற்றி நான் சொல்ல போகிறேன். அடுத்தடுத்த பிளாக்ல காமிக்கிறேன். இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சிஐடி. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு லைட் இருந்துச்சுல்ல, போலீஸ் லைட்டு, அது சிஐடிம்பாங்க. மப்டியில் வரவங்க, ஆனால் யூனிஃபார்மோட தான் இருப்பாங்க. இப்போ நான் போகிறது வந்து உங்களுக்கு கடைசி ட்ராக்கு. அதான் மொத்தம் சவுதி அரேபியா நீங்கள் எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா 4 ட்ராக் இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ட்ராக்கு 120, ரெண்டாவது ட்ராக் வந்து 100, இது வந்து 80. இதுக்கு பார்த்தீங்கன்னா கனரக வாகனம் போகிறதுக்கு நைட் நேரத்தில் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த மஞ்சக்கோடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த மஞ்சக்கோட்டில் எக்காரணம் கூட உங்கள் கார் டயர் டச் ஆகவே கூடாது. ஏன்னா இதுக்கும் ஃபைனு 2000லேருந்து 5000 வரையும் ஃபைனு போடுவாங்க. புரியுதா நான் உங்களுக்கு சொல்ல வர்றது? 2000லேருந்து 5000 வரையும் ஃபைனு. அதனால நீங்கள் கவனமாக கொஞ்சம் கரெக்டாக அந்த மஞ்சக்கோட்டில் நம்ம ரைட் சைடில் மஞ்சக்கோட்டில் டயர் டச் ஆகாம ஓட்டிக்கோங்க. அதான் புதுசாக ஒரு டிரைவருக்கு, பழைய டிரைவருக்கு தெரிஞ்சால் ஒன்றும் நோ ப்ராப்ளம். புதுசாக ஒரு ஆளுக்கு தான் இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோட அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு இந்த டுட்டோரியல்ல இது உங்களுக்கு போதுமான அளவு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம இங்கேயும் எக்ஸிட் எடுக்க போகிறோம். அதில் ரைட் எடுத்து நம்ம போய் சாப்பாடை அவங்களுக்கு ஆர்டர் ஃபோன் அடிச்சு கொடுத்தோம்னா அவங்க சாப்பாடு சொல்லுவாங்க. சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு நம்ம ரூம் போயிட்டு இப்போ உங்களை சந்திப்போம். Welcome back. நல்லா படுத்துன்னா டம்மு டம்முன்னு சவுண்டு கெடுக்குது. கடைசியில் பார்த்தா பாருங்க ஐஸ் கட்டி மழை. ஓ, நல்லா அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாஷா அல்லா. இங்க பாருங்க எவ்வளோ கொட்டுதுன்னு.
காரு கண்ணாடி சில நேரத்தில் உடஞ்சிருங்க. நல்லா இதா இங்க வாரம் ரோடு ஃபுல்லா ஐஸ் கட்டிதான், கல்லு மாதிரி எல்லா இடத்துலயும் விழுந்து கிடக்குதுங்க. இது வருஷம் வருஷம் பெய்யும், போன வருஷம் பெஞ்சிச்சு, இந்த வருஷம் பெய்யுது. Welcome back. நம்ம ஊருக்கு போறதுக்கு ஆயத்தமாயாச்சுங்க. இன்னைக்கு நம்ம ஊருக்கு போறப்ப ஓகேவா? ஏன்னா இப்போ ஊருக்கு போறோம்னா நீங்க உடனே ஷாக் ஆயிடாதீங்க. நம்ம இங்கேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் போறோம். அதாவது இது ஃபூல் கடைன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக ஃபூலு ஆதர்ஸ் இதெல்லாம் நம்ம ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துட்டு வந்துருக்கோம். பக்கத்தில் பக்காலில் வந்து குப்பூஸு, அது என்னது தண்ணி, இதெல்லாம் இன்னைக்கு நைட்டு பார்ட்டி போல. அதனால இன்னொரு இடத்துக்கு, இன்னொரு ஊருக்கு நம்ம போகிறோம், இன்னொரு ஏரியாவுக்கு. இங்கேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் சம்திங் வரும். இதான் நம்ம டப்பா. இந்த இது பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலாஃபில்னு சொல்லுவாங்க. இது சமோசா. சேம் நம்ம ஊர் மாதிரி தான். நோம்பு திறக்க டைம் வந்துட்டாவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. நம்ம இப்போ அதை வாங்கிட்டு அப்படியே நம்ம இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு, அதை அப்படியே உங்கள்கிட்ட நான் சொல்றேன். பாருங்க. மழை ஐஸ் கட்டி மழை, நல்ல மழை. ஒரு அரை மணி நேரம் பேஞ்சிருக்கும். ரெஸ்ட் ரூம்ல வெளிச்சம் வர்றதுக்காண்டி கிளாஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அது கிளாஸ்னா பிளாஸ்டிக்ல தான். அது டப்பு டப்புன்னுச்சு. ஆஹா ஐஸ் கட்டி மழை பெய்யுதுடா. ஏன்னா போன வருஷம் ஒரு தடவை கரெக்டா இதே மாதிரி பெஞ்சிச்சு. ஆனா அது நோம்பு டயத்துல இல்ல. ஓகேவா? நல்லதா மழை பெஞ்சு. இப்போ மழை பெஞ்ச மாதிரியே தெரியல. லெஃப்ட் பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மேகம் கரு கருன்னு இருக்கு. இப்போ தெரியுதா உங்களுக்கு? இப்பதான் பாதி வருது. பின்னாடி நல்லா கரு கருன்னு இருக்கு. வண்டியை திருப்பினா பாருங்க, இங்க இடத்த பாருங்க எவ்வளவு இதா இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு கரு கருன்னு இருக்குன்னு. அதாவது பக்காலாவும் நம்மள சூப்பர் மார்க்கெட் போக சொன்னாங்க. நம்ம அண்ணன் ரொம்ப கிராஸ் பண்ணி வந்தோம். திடீர்னு பார்த்தா நம்ம எல்லாம் ஃப்ரெண்டு தான் எல்லாமே, எல்லாம் அண்ணன் ஓகேவா, எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு வச்சுக்கோமே, எல்லாம் தெரிஞ்சவங்க. பேர் யார் யாருன்னு சொல்ல வரல. கார் இருந்துச்சு, ரெண்டு கார் வரிசையா. இவர் இங்க இருக்காரு, இவர் ரெண்டு கார் நிக்குது. என்னடா நான் போயிட்டு பார்த்துட்டு என்னடா ஆச்சு அவருக்கு எதுவும் இதாயிருச்சோ அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு திருப்பி வண்டியை திருப்பி டக்குன்னு, அதாவது இதான் ரோடுன்னா இப்ப இங்க இந்த கார் கருப்பு கார் நிக்குது, இது பக்கத்துல நிப்பாட்டினேன், பாதை இருக்கு இங்கிட்டு போறதுக்கு. அவர் நல்லா தான் எந்திரிச்சு நிக்கிறாரு. நான் நினைச்சது ஒண்ணு, ஏதோ ஒண்ணு. பயம் எல்லாத்துக்கும் திங்கிங் வர்றது என்னன்னா, வரிசையா ரெண்டு கார் நிக்குது, எல்லாம் அவங்க ஃப்ரெண்டு தானே, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, என்ன ஆச்சோ ஏதோ ஆச்சுன்னு. அவர் நிக்கிறாரு. என்னங்க ரோட்ல காரன் பாட்டி வந்துட்டு காரை ஓரமா நிப்பாட்டுங்க அப்படின்னா, இல்லண்ணே நான் சொல்ல வரக்கூட ஒரு செம்ம சொன்னோன்னு எனக்கு மண்டைக்கு சூடாயிருச்சா, டக்குன்னு நான் பாட்டு கார் எடுத்துட்டு பக்கத்துல போயிட்டு ஜாம் ஆயிட்டு நம்ம இப்ப திருப்பி ரிட்டர்ன் போய்க்கிட்டு இருக்கோம். இதான் ஒரு பாடம் நமக்கு. பேசாம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பேசாம இருக்கணும். ஆஹா என்ன ஏதுன்னு நம்ம போய் எதுவும் பார்க்க கூடாது, ரொம்ப தப்பு. அவர் கேரக்டர் அப்படித்தான், டப்புன்னு நம்ம மைண்டு ஏத்துக்க மாட்டேங்குது. நம்ம என்ன பேசணும், நான் என்ன பேச வரணும் கூட ஆனலைஸ் பண்ணல. என்னங்க ரோட்ல காரன் பாட்டி இருக்கியா அப்படிங்கிற, நீங்க என்ன சவுதிக்காரனா அப்படின்றாரு. நான் ஓடி வந்து ஒரு பாசிட்டிவ்ல உங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் நான் ஓடி வந்தது அவரை பார்க்க போனது. ஆனா அவர் அப்படி சொன்னதுல நம்ம மனசு விட்டுட்டேன். ரைட்டு, அல்ஹம்துலில்லாஹ்.
மழை வரும்னு நினைக்கிறேன். நம்ம முசாமியா போயிட்டு அந்த கிளிப்பில் நம்ம பார்ப்போம். இடையில எதுவும் வேலை வராது, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம டேரெக்டாக இங்கே போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம். வந்தாச்சு வெற்றிகரமாக. என்னன்னா ரோட்டில் வரையில 140 ரோடு அது. ஓகே, 140ல் வந்து எதுக்கு 140ல் வர 120ல் வான்னு சொன்னனால நம்ம விடுவோமா? நம்ம நல்ல மழை, சரியான மழை, அதை சொல்லிக்கிறேன். விடுவோமா நம்ம? கடைசி ட்ராக்கு ஏறி வந்துட்டேன். கடைசி ட்ராக்குக்கு ஏறி வந்து 80லயே வந்தேன். திருப்பி போ போ 120ல போ, 140ல போ, 120ல போ. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா 100 110ன்னு பிடிச்சி வந்தேன். இப்போ நம்ம மஸ்ஜித்துக்கு தான் போக போகிறோம், பள்ளிக்கு. அவங்களே சொன்னாங்க பள்ளிக்கு போகல கேமாவுக்கு போ அப்படின்னு சொல்லி. நல்ல விஷயம். என்னம்மா இங்கே எல்லா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இவ்வளோ 70 கிலோமீட்டர் வந்திருக்கோம். ஆனால் இங்கே என்னன்னா அவங்களும் சொல்லி ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நிறைய இடத்துல நான் அதான் சொல்லிக்கிறேன், இந்த இடத்துல ஹோட்டலே கிடையாது. ஒரே ஒரு இந்த ஃபூலு தம்மிஸ் கடை தான் இருக்கு. நல்ல தண்ணியை பாருங்க, தெக்கு தெக்குன்னு கிடக்குதுங்க தண்ணி. என்னங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு பெஞ்ச மழைக்கு இப்படியா யார் அடிக்கிறது? நமக்கு இந்த தண்ணியில கார் ஓட்டுறது ஊர்ல நல்லா பிடிக்கும், இங்க பிடிக்க மாட்டேங்குது. காலையில உட்காந்து நம்ம தானே கிளீன் பண்ணணும். அதனால இல்லாட்டிக்கு தண்ணியில ஓட்டுறது கார் ரொம்ப பிடிக்கும். நல்லா வேகமா போறது. ரெண்டு சைடு அப்படியே அழிச்சு அப்படியே என்ன சொல்றது, ஸ்லோப்பிங்லாம் அழகா ஒரு பாக்குற நீட்டா இருக்கும். ரோட்ல இருந்து கீழே இறங்கி பின்னாடி வருது. நம்ம முதல்ல சாப்பாடு வாங்கிட்டு, சாப்பாடு இப்ப என்ன ஆச்சு என்னன்னு ஒன்றும் புரியல. நம்ம முதல்ல பள்ளிக்கு போய் என்னன்னு சூழ்நிலைகள் பார்ப்போம். சாப்பாடு நம்ம பள்ளியில போய் எடுத்துட்டு நம்ம கேரளா ரூமுக்கு வந்திருக்கோம், சேட்டா ரூமுக்கு. வந்த புதுசில் இவர் தான் எனக்கு முதல்ல பழக்கம். ஆமாம், ஃப்ரெண்ட்ஸுன்னு நம்ம சர்க்கியூ இங்கே வந்து எனக்கு பழக்கமானது இவர் தான். பேர் சம்பளம் கேட்டேன், அவன் அலுவலகத்தில் எடுக்க போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ரொம்ப அதிக வருஷம் வந்து கேட்போம், எத்தனை வருஷம் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் தான். ஆள் வர இருப்பாங்க. ஹாய் ஹாய். நம்ம நோன்பு அப்படியே ஃபைனலாக திறந்துட்டு என்னன்னு பார்ப்போம். கரெக்டாக அடிப்பொலியாக ஒரு ரோஸு சோறு, இது வெஜிடபிள்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. இது நாட்டு கோழி கிரேவி.
அது இது வந்துடா
சேட்டா இங்கே அடிபொலி. அங்கே கையை காமிக்கிறார்.
அல்ல, இந்த மாதிரி தொங்குற பயறு இருக்கியே அது
ம் ம் சொரக்கா.
சொரக்கா இல்ல.
ரஹீம் ரூம்ல, அண்ணன் ரூம்ல அடிபொலியா நல்லா சாப்பாடு வச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கணும். அண்ணன் கிட்ட தான் உட்காந்துருக்காங்க. ஹாய்ண்ணே. ஹாய்.
ஹாய் ஹாய்.
எத்தனை வருஷம் இங்க இருக்கீங்க?
நான் வந்து 14 வருஷமா இருக்கேன்.
தோட்ட வேலை தான் சவுதி அரேபியால பார்த்து.
தோட்ட வேலைதான். எனக்கு இடுப்பு ஒடிஞ்சு போச்சு.
ஆமா, இடையில வேற அண்ணனுக்கு ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணிருக்குங்க. அதான் மரத்துல ஏறி கீழே விழுந்து பின்னாடி இங்க சவுதியிலே எல்லாம் பார்த்து ஊருக்கே போகல.
பின்னாடி
14 வருஷமா இங்கேயே இருக்காங்க. இப்போ ஊருக்கு போக வேண்டியது ஆளுலாம் வந்துட்டு வந்துட்டு போறதுனால யாரும் நிலையா இருக்க மாட்டேங்கிறாங்க. அண்ணன் ஒரு ஆள் தான் இருக்காங்க. திருவனந்தபுரத்துல இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் அவுட் சைடு, அங்கே கொல்லம் ஜில்லா.
கொல்லம் ஜில்லைன்னு சொல்லு.
ஓகேவா அண்ணன் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா ஊருக்கு போட்டோம்.
ஓகே.
எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ.
என்னை ஏத்தி விட மாட்டேன்னு சொல்லு.
ஏத்தி விட மாட்டேங்கிறாள் அண்ணனை. அண்ணனும் ஒரு இதுல இருக்காங்க. சரி, சூழ்நிலை சரியில்லாத தான் அண்ணன் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அண்ணனுக்கு கூடிய விரைவில் போகட்டும்.
அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே இருக்காங்க. அப்படியே லைஃப் ஓரளவு ஓடிக்கிட்டு இருக்கு அண்ணனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு சாப்பாடு கொடுத்து இப்போ நம்ம அங்கே போயிட்டு ஜாமான் எடுத்துடணும். ஜாமான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேடம் ஓனர் ஃபோன் அடிச்சா நம்ம அப்படியே ரியாத்து போகலாம். ஓகேவா?
அது வந்து நான் ஏற்றி விட மாட்டேன்னு சொன்னா நான் வந்து இடுப்பொடிஞ்சு இங்கே ஹாஸ்பிட்டலில் இங்கே வந்து கிடந்தா அவரு தான் சவுதி அன்னைக்கு கொரோனா ஃப்ளைட் ஒன்றும் இல்லை.
ம் ம்
சவுதி அவர் பொண்ணு ஆம்பளை எல்லாம் என் கவியிலும் அவ பொண்டாட்டி அக்கா தங்கச்சி அம்மா எல்லாம் தான் என்னை பார்த்தான்.
ம்
குளிப்பாட்டுறதுக்கும் அதுக்கும் இதுக்கெல்லாம் ஒரு தமிழ் நாட்டுக்காரன் வந்து என்னை அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ம்
3 மாதம் நான் படுத்து தான் கிடந்தான்.
ம்.
இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை, என்னால் முடியுத வேலை பண்ணு, இல்லாட்டா உன்னை எப்படி ஊருக்கு போயிட்டு திரும்பி வரமாட்டேன்னு நான் சொன்னேன். இல்லாட்டா என்னை ஊரில் அனுப்புவா, நீ ஒரு 4 மாதம் போய் நின்றுட்டு ஏறி வா, இல்லாட்டா உன்னை விட மாட்டேன்னு சொல்லி வச்சிருக்கியா. ஆனால் அந்த பெரிய ஹீதோட கூடி நான் போவேன், நானே சொல்லியிருக்கேன்.
இதுனா பக்ரீத்துக்கு.
பக்ரீதுக்கு நான் போவேன், எனக்கு நீ ஏதாவது கொடுத்தா கொடு, இல்லாட்டா வேணாம், எனக்கு போகணும், எனக்கு வேலை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா இப்போ நான் இருக்கிற இடத்துல யாரையும் சம்பளத்துக்கு வச்சியா, ஏன் சம்பளம் அவனுக்கு கொடுத்தா வேலை எடுக்கிறாரு. ஆனால் எனக்கு வந்து நிறைய வேலை எடுக்க உக்காது, இடுப்பு ஒடிஞ்சு போச்சு, அது நட்டு போட்டுட்டு வச்சிருக்கியா.
இதாங்க ஒரு வெளிநாட்டோட அது என்ன சொல்றது, குரல்கள்.
ம்.
அதாவது அழுகையா இருந்தாலும் எதை லாபமோ நஷ்டமோ இங்கே தான் இருக்கணும். இப்போ அண்ணன் ஏதோ கஃபீல் சொல்றனால கொஞ்சம் கஃபீல் நல்லா இருக்கறனால இருக்கீங்க.
நல்ல ஆளு, நல்ல ஆளுதான்.
அதனால 14 வருஷமாச்சும் ஊருக்கு போகாம இருக்கீங்க.
ஆ ஆ ஆ
ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பாண்டிங்ல போயிருந்தனால அண்ணனும் அழுகம்தான் இருக்காங்க. கூடிய விரைவில் அண்ணன் போட்டு இன்ஷால்லா எல்லாரும் துவா செய்யுங்க. நம்மளும் அங்கே போயிட்டு அப்படியே நம்ம இந்த வீடியோவை அடுத்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம்.
எனக்கு
அண்ணன் திருப்பி ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, சொல்லிக்கிறோம்.
எனக்கு வந்து நான் வரும்போது எனக்கு 2 சின்ன பசங்க, அவரை படிக்க வச்சான். அவரை ஒரு பொண்ணு இருந்தா அதை கட்டி கொடுத்தா, அதெல்லாம் நான் இங்கே இருந்து தான் பண்ணினது. ஊடு நல்ல ஊடொன்றும் இல்லை, ஆனாலும்
ஆமா, 14 வருஷம் இங்க இருந்திருக்கீல்ல, இப்ப அதெல்லாம் பண்ணி தானே ஆகணும்.
நல்ல ஊடொன்றும் இல்லை, ஆனாலும் ஒரு சின்ன ஊடு இருக்கா, அதுக்கு இந்த வந்து கரண்டு கிரண்டு மோட்ரு கீட்ரு எல்லாம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கியா. ஆனால் பயில் ஒன்று இருக்கா, எனக்கு ஒரு பயில் இருக்கா, அவனுக்கு வந்து போலியோ கொஞ்சம் இது, அது எப்படி தமிழில் சொல்லணும்னு எனக்கு தெரியாது, காலு கை கொஞ்சம் விளங்காது. அதனால தான் இங்கே நான் முட்டுக்காலில் இளைஞ்சு இளைஞ்சு வேலை பார்க்குறாரு. ஏன்னா நான் போனாக்கா இந்த பயில் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன், பிஏ பாஸ் ஆகிட்டு பிஜிக்கு போய்க்கொண்டிருக்கேன், பிஜிக்கு காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் அது அவன் வேலையும் நான் அவன் செலவும் எல்லாம் நான் பார்க்கணும். அதனால தான் இடுப்பொடிஞ்சாலும் பரவாயில்லைன்னு. எனக்கு 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஒன்று முன்னாடி ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், பின்னாடி ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு 8 இன்ச்சு 8 இன்ச்சு 2 பட்டை போட்டிருக்கியா.
அதில் நட்டும் போல்ட்டும் தான் போட்டிருக்கேன். அது எப்படி எனக்கு தெரியும்னு நீங்கள் கேட்டால், நான் டாக்டர்கிட்ட சொன்னால் எனக்கு ஒன்று காணணும் பார்க்கணும் எப்படி காமிக்கணுன்னாட்டாக்கா அந்த ஆள் கம்ப்யூட்டரில் காமிச்சான். இந்த மாதிரி நட்டும் போல்ட்டும் இப்படி போட்டு வச்சிருக்கேன், ரெண்டு பட்டை வச்சிருக்கேன், 8 இன்ச்சு 8 இன்ச்சு நீளத்தில் ரெண்டு பட்டை வச்சிருக்கா. அதனால எனக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் வந்து இவரெல்லாம் வந்து என்னை பார்த்துட்டு போவான். இந்த பயில் வந்தாலும் இந்த நான் இருக்க இடத்துக்கு வந்தால் என்னை வந்து பார்த்து எப்படி ஏது எதுன்னு கிழிச்சு கிழிச்சு கேட்டுட்டு போவான். அதில் ஒன்றும் உனக்கு பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, நீங்கள் ஷேர் பண்ணுங்க,
இன்ஷால்லா துவா செய்ய சொல்லுங்க எல்லாரும்.
துவா செய்யுங்க. நான் எப்படியும் ஊருக்கு நான் வந்த மாதிரி ரெண்டு காலில் நடந்து ஏர்போர்ட்டில்னு வண்டி டாக்ஸி விழிச்சு போனாலும் எனக்கு வீட்டில் ரெண்டு காலில் நடந்து போகணுன்னு நீங்கள் துவா பண்ணுங்க.
இன்ஷால்லா இன்ஷால்லா கண்டிப்பா நீங்க துவா செய்யுங்க. அண்ணன் கண்டிப்பா ஊருக்கு போகணும். ஏன்னா 14 வருஷம் இங்கேயே அவங்க வாழ்க்கை நடத்திட்டாங்க, முடிஞ்சிருச்சு. ஃபேமிலி போய் பார்க்கணும் கண்டிப்பா. ஓகேவா? நம்ம இப்போ அப்படியே அங்கே போயிட்டு அடுத்த கிளிப்பில் வருவோம். நம்ம ஃபைனலாக ரூமை விட்டு கிளம்புறதுக்கு நேரம் வந்துருச்சு. அண்ணன் ஹாய் சொல்கிறாங்க. பங்களாதேஷ் பஷீர் அண்ணன் அவங்க பேர். இங்கே கீழே ஒருத்தன் படுத்திருக்கான், அவன் பேர் அசன், அவர் பேர் வந்து அசன். ஓகேவா? நம்ம ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அப்படியே நம்ம காரில் போயிடல. பாட்டு எதுவும் இல்லை மொபைலில். நான் சிபுன் டவுன் இப்போ தான் பஞ்சாயத்து ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன்ல, அதாவது அந்த அல்ராஜ் பேங்க்லேருந்து நீ பணம் எடுத்த அப்படி இப்படின்னா அதை பற்றி எதுவும் சொல்லல. கேட்டான், எனக்கு எதுவும் தெரியாதப்பா அப்படின்ட்டேன். நம்ம பஷீர் அண்ணன் அப்படியே போகிறாங்க எங்கேயோ துண்டை போட்டுக்கிட்டு. நல்லபடியாக போகட்டும். கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட்டாக இருக்குது. நம்ம வீடியோ இதோட என் பண்ணிக்குவோம். ஓகேவா? மணி இப்போ 11, சாரி 11ங்கிறேன் பாருங்கள், ஏதோ ஒரு இதில் உளறிக்கிட்டு இருக்கேன். 12:51 ஆகிக்கிட்டு இருக்குங்க. நம்ம ரியாத்து போய் சேர்றதுக்கு எப்படி 12 2000. ஓகேவா? 2000. எல்லாம் சேஃபாக இருங்க. சீட் பெல்ட்டு போடாமல் கார் எடுக்காதீங்க. இதான் நம்ம ஓனர் வீடு. இந்த வீடியோ நம்ம ஒன்று நாளைக்கு ரிவ்யூ பண்ணுவோம். தலைவர் வேறு பின்னாடி ஐவா ஐவாங்கிறாரு. Okay, bye.